கூடாது, யாருடைய நாவிலிருந்து வரக்கூடாது. அல்லாஹ்க்கு உதாரணம் ஒன்று சொல்றாரு. என்ன அப்படின்னு கேட்டால், ஊதி கட்டின பலூன் இருக்கு தானே, ஊதி கட்டின பலூன், அந்த பலூனை இன்னும் கொஞ்சம் ஊதினால் வெடித்து விடும் என்ற ஒரு தன்மை வருமே, அந்த நிலையில் அல்லாஹ் இருந்தானாம். ஊதி கட்டுற பலூன் ரேஞ்சில அல்லாஹ் இருந்திருக்கிறான். இவர கொள்கைப்படி எல்லா படைப்புகளையும் உள்ளுக்கு அடக்கி வச்சிருந்து அல்லாஹ்க்கு ஒரு கஷ்டம் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு, கஷ்டம் என்று நம்ம சொல்லக்கூடாது, ஒரு சமாளிப்பு கொடுப்பாரு. அல்லாஹ்க்கு வந்து ஒரு ஆசை வந்துச்சான், எல்லாம் வெளியே வர வேண்டும் என்ற ஒரு ஆசை வந்து வெடிச்சு வெளியே வந்ததான் நம்ம என்று அற்புதமாக அல்லாஹ்வை ஊதி கட்டிய பலூனுக்கு உதாரணம் சொல்கிறார். அந்த காட்சியை பாருங்க.
ஊதி போயிருக்கு. இப்ப பலூன் ஊதி போயிருக்கு. ஒரு பலூனை எந்த அளவுக்கு ஊதலாம்? அந்த பலூனுக்கு ஏற்ற மாதிரி தான் ஊதலாம். சின்ன பலூன் அந்த அளவு ஊதலாம், பெரிய பலூன் அந்த அளவு ஊதலாம். ஒரு சின்ன பலூனை பெரிய பலூன் அளவுக்கு ஊதலாமா? ஊத இயலாது. சரி, ஊதி பலூன் இனி அடுத்த ஒரு மூச்சு ஊதி விட்ட படாரங்கும், வெடிச்சு தெரியும். அப்படியான ஒரு நிலைமை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வல்லமைகளை வெளிப்படுத்தாமல் வைத்திருப்பது அவனுக்கு, நாங்கள் தமிழிலே ஒரு வார்த்தையிலே கஷ்டம் என்ற சொல்லை பாவித்தாலும் கூட அவனுக்கு கஷ்டம் இல்லை, இருந்தாலும் ஆசை, ஆசை அதிகமாகி, என் ஆசை அதிகமாகி, ஒரு பாடல்ல கூட அது வருகிறது. அஹதும் அகமதும் ஆசையாகும். இந்த பாடலுடைய ஆரம்பம் ஞாபகம் வந்தா உங்களுக்கு சொல்லுங்க, நான் சொல்லுவேன். அஹதும் அகமதும் ஆசையாகும் வாரும் என சொல்லி வருந்தினானே வருடமாயிரம் கோடி நீளம். வாரும் என சொல்லி வருந்தினானே வருடம் 1000 கோடி நீளம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஸாத்தில அவனுடைய வுஜூதில இருந்த அந்த வல்லமைகளை வெளிப்படுத்தாமல் அவன் தானாக தனியாக இருப்பது கொஞ்சம் அவனுக்கு விருப்பமில்லை. அதனால் அவன் என்ன சொன்னான்? தன்னை பார்த்து சொல்கிறான். வேறொண்ட பார்த்து சொன்னானுங்கிறதுக்கு வேற என்ன இருந்துச்சு? ஒன்றுமில்லையே.
தன்னை பார்த்து சொல்றான், வாரும் என்ன சொல்லி வருந்தினானே வருடம் 1000 கோடி நீளம். வா வா, உள்ளுக்கு இருந்து வா வா, என்ன வல்லமைகளே வா வா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வருடம் 1000 கோடி, 1000 கோடி காலம். அவர் பாட்டுக்காக வேண்டிதான் 1000 கோடி என்று சொல்லியிருக்காரு. அது எத்தனை கோடி என்று சொல்ல முடியாது. அப்படியான காலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை பார்த்து வா வா என்று சொன்னான். அப்ப தன்னை பார்த்து வா வா என்றான்டா, பெட்டகத்துக்குள்ள இருக்கிற ஒரு சாமான நாங்க வெளியே எடுக்கிற மாதிரி அவனுக்குள் இருந்த அந்த பொருட்களை எல்லாம் வெளிப்படுத்த நாடினானா, அவனே அவ்வாறான பொருட்களாக வெளியாக விரும்பினானா? எப்படி விரும்பினான்? அவனே சர்வ சிருஷ்டிகளாகவும் வெளியாக விரும்பினான். சுப்ஹானல்லாஹ், என்ன விருப்பம்!
முன்னால் குழந்தைகளை வைத்துக் கொண்டு குழந்தைகளிடத்திலே இந்த நஞ்சை விதைச்சிட்டாங்க. கேட்கிறாங்க என்ன அப்படின்னு கேட்டால், அல்லாஹ் வந்து ஆசைப்பட்டானாம் தன்னுக்குள்ள இருந்த படைப்பை வெளியாக்கணும். இது யார் சொன்னது? அல்லாஹ் ஆசைப்பட்டான் அல்லாஹ் சொன்னானா? அல்லாஹ் வந்து நான் படைப்புகளை வெளியாக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான் பட்டேன் என்று அல்லாஹ் சொன்னானா? ஊதி கட்டிய பலூன் என்று அல்லாஹ்க்கு உதாரணம் சொல்றாரு. திருக்குர்ஆனில் 16வது அத்தியாயம் 74வது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், பலா தல்ரிபு லில்லாஹில் அம்சால், அல்லாஹ்க்கு உதாரணம் சொல்லாதீர்கள். குர்ஆன் சொல்லுதுங்க, இது என் கருத்து இல்ல, குர்ஆன் சொல்லுது. இன்னல்லாஹ யஅலமு, அல்லாஹ் ரொம்ப அறிவான். வஅன்தும் லா தஅலமூன், நீங்க அறிய மாட்டீங்க. அல்லாஹ்க்கு உதாரணம் சொல்லாதே, அல்லாஹ் பத்தி உனக்கு சரியா தெரியாது. அல்லாஹ் அவனை பற்றி என்னென்ன சொன்னானோ அதை மட்டும்தான் சொல்லணும், அவ்வளவுதான். அல்லாஹ்வோட அல்லாஹ் ஒளி என்றால் அந்த பிரைட் எவ்வளவுன்னு யார கேள்வி கேட்கலாமா? ஒளிக்கும் கலர் இருக்கு இல்லையா? கலர் எப்படி என்று கேள்வி கேட்கலாமா? தெரியாது. அதான் பதில். அல்லாஹ் ஒளி மயம் என்று வருது, அவ்வளவுதான். எப்படி மயம் என்று அதனுடைய பவருடைய தன்மைகள் சொல்லப்படவில்லை. சொல்லப்படாததோடு நிறுத்திக் கொள்வோம், சொல்லப்பட்டதோடு நிறுத்திக்குவோம். சொல்லப்படாத குறித்து யார கேள்வி கேட்டால் தெரியலைன்னு சொல்றது அதுக்குரிய பதில். அல்லாஹ் குறித்து முழுமையான ஞானம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா? அன்புள்ள சகோதரர்களே.